கோவை தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் 92 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி பகுதிகளில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 92 லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலைக்கடை கட்டிடம் அமைக்கவும், நியாய விலைக்கடைக்கு சுற்றுச்சுவர் அமைக்கவும், அங்கன்வாடி கட்டிடம் அமைக்கவும், IUDP குடியிருப்பு பகுதியில் சுற்றுச்சுவர் அமைக்கவும், தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி அமைக்கவும் கழக தலைமை நிலைய செயலாளரும் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடாவுமான எஸ்.பி. வேலுமணி அவர்கள் தலைமையில் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி பகுதியான 91வது டிவிசன் KPR காலனியில் உள்ள நியாய விலைக்கடை கட்டிடத்திற்கு ரூபாய் 3 லட்சம் மதிப்பீட்டில் காத்திருப்போர் கூடம் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இவ்வாறு பல்வேறு பகுதிகளில் ரூபாய் 92 லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் தொடங்கி வைக்கப்பட்டு பல்வேறு பணிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் கருப்புசாமி, ஒன்றிய கழக செயலாளர் ராஜா, குனியாமுத்தூர் பகுதி கழக செயலாளர் மதனகோபால், பகுதி தலைவர் ஹுசேன், பகுதி துணை செயலாளர் அருணகிரிநாதன், கேரள மாநில MGR மன்ற தலைவர் சுகுணாபுரம் சுகுமார், வட்டக்கழக செயலாளர்கள் செல்லப்பன், சித்திரை செல்வராஜ், செல்வராஜ், ஜூனியர் ராஜா, ஜாஸ் ஜெகதீஷ், மணல் நாராயணன், ஜெகதீஷ், காட்டுத்துறை, கேபிள் கருப்புசாமி, குஞ்சாலி, கரும்புக்கடை முஜி, கேபிள் பஷீர், மாநில மாவட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் துரைசாமி, palanisamy, செல்லாபாய், கண்மலை, முருகேசன், சாரன்பணி, மாவட்ட நிர்வாகிகள் கருப்புசாமி, வக்கீல் சிவக்குமார் உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.